ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஒருத்தர் தீக்குச்சியை பற்ற வச்சு இட்லி மேல வச்சு பார்த்தாராம். இட்லி பஞ்சு மாதிரி இருந்துச்சா, அதான் அது தீ பிடிக்குதான்னு பார்த்தாராம். ஒருத்தர் கடனை திருப்பி தர சில்லறையா எடுத்துட்டு போனாரா. ஏன்? ஏன்னா கடன் கொடுத்தவர் நாணயமா திருப்பி தர சொன்னாராம். மழை வருவதற்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்? மழை வராம இருக்கும். ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன ஆகும்? வெள்ளம் வரும். பஞ்சாப்ல சப்பாத்தி எப்படி சாப்பிடுவாங்க? வேற எப்படி சாப்பிடுவாங்க? சுட்டு தான் சாப்பிடுவாங்க.